ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ கொடுவா மீன் வாங்கி வச்சுருக்கேன். கொடுவா மீன் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி மீனோட முட்டை இது தனியாக கழுவிட்டு ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டையுமே நம்ம குழம்புல போட போகிறோம். மீன் போடும்போது இதில் முட்டையும் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் முட்டை வந்து குழம்புல போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சா கூட நல்லாயிருக்கும். இதில் வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி சின்ன தக்காளியாக இருந்ததால் அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம வதக்க போகிறோம். இதை வதக்கி அரைச்சி போட்டால் தான் இந்த மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பூண்டையும் போட்டுடலாம், இஞ்சியும் கூடவே போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ தக்காளியும் இது கூட போட்டுருவோம். பெரிய தக்காளியாக இருந்தாக்கா ரெண்டு இல்லைன்னா மூணு போடுங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளியோட தோல்லாம் உறிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். நீங்கள் கட் பண்ணி போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. நான் சின்னதாக இருந்ததால் அப்படியே போட்டுட்டேன். இதை எடுத்து இப்போ ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. இப்போ அதே வானலில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்பு தாளிக்கிறதுக்கு. ஒரு அரைக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கடுகு, மூணுமே போட்டுக்கோங்க. எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ நூறு கிராம் சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். தாளிக்கும் போது ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போடும்போது ஹையில் வச்சுக்கலாம். ஒரு நாலு க பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம், அப்போ தான் மீனில் வந்து ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்தா தக்காளியெல்லாம் இதில் போட்டுருவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போடுறேன் நான், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும், காரம் அதிகமாக போட்டக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கணும். உப்பு போட்டுக்குவோம். உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்கு நம்ம புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வரணும். இதுக்கு தேங்காவே ஊற்ற தேவையில்லை, இதுவே திக்காக இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சு வரும்போது நல்லா திக்காக டேஸ்டியாக வந்துடும். எலுமிச்சப்பழ சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவில் நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி இந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை இதில் சேர்த்துருவோம்.
நல்லா கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைன்னா கூட போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை இதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து சமமான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்க சொன்னேன், அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா கூட சரியாயிடும். சர்க்கரை போடுறதாலையும் சமமாயிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். நம்ம தேங்காய்லாம் அரைச்சிட்டு இருக்க வேண்டாம். அது மாதிரி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம அரைச்சி போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் வைக்கிற மீன் குழம்பு மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும் இது. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போது போடணும். ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது போட்டிங்கன்னாக்கா குழம்பு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுருவோம். இப்போ மீனை எடுத்துகிட்டு போட்டுடலாம். மீன் முட்டையும் இதில் போட்டுருவோம். மூடி வச்சிருவோம், மீன் வேகட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே ஊற்றிட்டு மூடிடுவோம். புதினா கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சிருவோம். ரெண்டு நிமிஷம் போதும், மீன் வெந்து போயிடும். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மீன்லாம் வெந்திருக்கும் அவ்வளோ நேரத்துக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே கொஞ்சம் ஆயிடுச்சு. மீன்லாம் வெந்திருக்கும். எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ் மீனாக வாங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். பழைய மீன் வாங்கினீங்கன்னாக்கா கண்டிப்பாக குழம்பு நல்லாவே இருக்காது. குழம்பு நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, நம்ம வந்து பழைய மீன் வாங்கிடுவோம் தெரியாமல், அதனால தான் நல்லா இல்லாமல் போயிடும். ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா மீன் எப்படி இருக்கும். அப்போ தான் அது வந்து ஃப்ரெஷ் மீனுன்னு நம்மளுக்கு தெரியும். வாங்குறப்பையும் பார்த்து வாங்கிடணும், கெட்டியாக பார்த்து வாங்கணும். சமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஒயிட்டாக.
அப்படி இருக்கணும் அதோட சதையெல்லாம். அப்போ தான் அது ஃப்ரெஷ் மீன். சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.